ஹாய் குட்டீஸ், இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்குது Smart Kutty TV. வாங்க பார்க்கலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் காகமும் நரியும். சிறுவன் ஒருவன் தன்னுடைய வீட்டு வாசலில் உட்கார்ந்து வடை சாப்பிட்டு கொண்டிருந்தான். அந்த வழியாக பறந்து ஒரு காகம் போய்கிட்டு இருந்தது. அந்த பையன் வடை சாப்பிட்டுட்டு இருந்ததை பார்த்தது. பார்த்துட்டு அந்த காகம் வந்து அந்த பையன்ட்டிருந்து அந்த வடையை பிடுங்கிட்டு போய் ஒரு மரக்கிளையில் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருந்தது. அந்த வழியாக நரி வந்தது. அந்த காகத்தை பார்த்து, ஓ அழகான காகமே, என் காலை வணக்கம், நீ எவ்வளவு அழகாக உள்ளாய், கண்டிப்பாக உன்னுடைய குரலும் இனிமையாக தான் இருக்கும், எனக்காக ஒரு பாட்டு பாடுவியா அப்படின்னு கெஞ்சி கேட்டது. உடனே அந்த காகம் என்ன பண்ணுச்சு, கா கான்னு கரைய தொடங்கியது. வடை கீழே விழுந்துச்சு. நரி அந்த வடையையும் தூக்கிட்டு ஓடிடுச்சு. எப்படி அந்த சிறுவனை காகம் ஏமாத்துச்சோ அது மாதிரி அந்த காகத்தை நரி ஏமாத்திட்டு. இந்த கதையுடைய கருத்து என்னென்னா, ஏமாற்றாதே ஏமாறாதே. நம்ம யாரையும் ஏமாற்றவும் கூடாது, யார்கிட்டையும் ஏமாறவும் கூடாது. இது இப்போ உள்ள வாழ்க்கைக்கு ரொம்ப முக்கியம்.